சர்பஞ்சுவால், அதானே சர்பஞ்சுவால் நம்மளுடைய பொழப்பு. அதுவும் இல்லாமல் மக்களுக்கு நம்ம மேலே பயமும் மரியாதையும் இருக்கிறதுனால தான் நம்மளை தேடி வராங்க. ஆனால் நீங்களே இப்படி சொன்னால் எப்படி சர்பஞ்சுவால்?
ஆமாடா, நீ சொல்றதும் சரிதான். இந்த மக்களுக்கு நம்ம மேல மதிப்பு மரியாதை பயம் இருக்க போய் தான் நம்மளை தேடி வராங்க.
ஆமாம் சர்பஞ்சுவால்.
எவ்வளவு நாளைக்கு தான் இப்படியே போகுதுன்னு பார்க்கலாம்.
சர்பஞ்சுவால், ரொம்ப நாளாக உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும்னு நினச்சிட்டே இருக்கேன் சர்பஞ்சுவால்.
என்னடா? என்கிட்ட என்னடா கேட்க போற?
வயிறு வலின்னு வாரான், அவனுக்கு சூடை போட்டு அனுப்புறீங்க.
ஆமா. ஆமா.
அவனுக்கு எப்படி சர்பஞ்சுவால் வயிறு வலி சரியாகும்?
இது தெரியாமலடா அந்த சர்பஞ்சு கூட இருக்க. ஒருத்தன் வயிறு வலின்னு வாரான், அவனுக்கு பழுக்க காய்ச்சின கம்பியை வச்சு வயிற்றுல சூடு போடுறோம். அந்த சூடு போட்ட வலி அதிகமா இருக்குமா, வயிறு வலி அதிகமா இருக்குமா?
சூடு போட்ட வலி தான் சர்பஞ்சுவால்.
சூடு போட்ட வலி தாண்டா அதிகமா இருக்கும். அதை தான் அந்த மக்கள் எல்லாரும் நமக்கு வயிறு வலி சரியாயிட்டுன்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா சர்பஞ்சுவால். யாரா நீ?
சர்பஞ்சுவாலை பார்க்கணும்.
நீ போன வாரம் வந்தல்ல சர்பஞ்சுவால், போன வாரம் உங்களை பார்க்க வந்திருந்தோம்ல, திரும்பி வந்திருக்கான்.
என்னடா, எதுக்காக வந்திருக்க?
சர்பஞ்சுவால், போன வாரம் உங்களை பார்க்க வந்த ஞாபகம் இருக்கா?
ஆமா, நிம்மதி வேணும், சந்தோஷம் வேணும், சமாதானம் வேணும்னு வந்த. நான் சில பல பரிகாரங்கள்லாம் உன்னைய செய்ய சொன்னேன். இப்போ உன் வாழ்க்கையில நிம்மதி, சந்தோஷம், சமாதானம் எல்லாம் நிறைவா இருக்குதா?
சர்பஞ்சுவால், நீங்க சொன்ன எல்லா பரிகாரம் செஞ்சேன் சர்பஞ்சுவால். ஆனா என் வாழ்க்கையில நிம்மதியும் இல்ல, சந்தோஷம் இல்ல சர்பஞ்சுவால், இல்ல.
என்னடா இது, மறுபடியும் நிம்மதி வேணும், சந்தோஷம் வேணும், சமாதானம் வேணும் நம்மகிட்ட வந்து நிற்கிறான்.
சர்பஞ்சுவால், இவனை எப்படியாவது சமாளிச்சு அனுப்புங்க சர்பஞ்சுவால்.
நானே சமாளிக்கிறேன். இப்போ உனக்கு என்னடா பிரச்சனை?
சர்பஞ்சுவால், நான் ஒண்ணு சொன்னா கோபப்பட மாட்டீங்களா?
கோவப்பட மாட்டேன், தைரியமா சொல்லு.
சர்பஞ்சுவால், யாரோ என் காத்துக்குள்ள வந்து உனக்கு நிம்மதி, சந்தோஷம், சமாதானம் வேணும்னா என் கையை வெட்டி காணிக்கை கொடுக்க சொல்லிச்சு சர்பஞ்சுவால், காணிக்கை கொடுக்க சொல்லிச்சு. என்ன சர்பஞ்சுவால் சிரிக்கீங்க?
அது வேற ஒண்ணும் இல்லடா, உனக்காக ஒரு வாரமா நான் பண்ண பூஜையினாலதான் அந்த தெய்வமே உன் காதுல வந்து பேசிருக்கு.
தெய்வமா?
ஆமாடா, ஆமா. இங்க பாரு, இனி எதையும் பத்தி யோசிக்காத, தைரியமா போய் உன் கையை வெட்டி காணிக்கையா போடு.
சர்பஞ்சுவால்.
என் கையை நானே வெட்டி காணிக்க போட்டா எனக்கு வலிக்கும்லா?
நீ முழு மனசோட கொடுக்கும்போது அது வலிக்காது.
சர்பஞ்சுவால்,
என்னடா?
என் கையை கொடுத்தா எனக்கு நிம்மதி கிடைக்கும்லா?
நிம்மதி, சந்தோஷம், சமாதானம் உன்னை தேடி வரும். போ, தைரியமா செய், போ.
சர்பஞ்சுவால், எனக்கு நிம்மதி கிடைச்சா போதும் சர்பஞ்சுவால். கை என்ன கை, என் உயிரை கூட கொடுப்பேன் சர்பஞ்சுவால், உயிரை கூட கொடுப்பேன்.
பாத்தியாடா, சந்தோஷத்துக்காகவும் சமாதானத்துக்காகவும் நிம்மதிக்காகவும் இப்படி எதையும் கொடுக்க மக்கள் இருக்க போய் தான் நம்ம இந்த காட்டுக்குள்ள வாழ முடியுது.
ஆமா சர்பஞ்ச்.
வாடா வா.
இந்த கிராமத்துக்குள்ள நிறைய மக்கள் கூட்ட கூட்டமா உட்கார்ந்துருக்காங்க. எப்படியாவது அந்த மக்களுக்கு ஏசப்பாவுடைய அன்பை பத்தி சொல்லணும். ஒரு பாட்டு பாடி சொல்லிட வேண்டியதான். சந்தோஷம் வேணுமா, சமாதானம் வேணுமா, இயேசுவிடம் வாருங்களே. துன்பங்கள் நீங்கிட துயரங்கள் மாறிட இயேசுவிடம் வாருங்களே. இயேசு இயேசு இயேசுவால எல்லாம் கூடும், நம்ம இயேசு இயேசு இயேசுவால எல்லாம் கூடும். இயேசு இயேசு இயேசுவால எல்லாம் கூடும், நம்ம இயேசு இயேசு இயேசுவால எல்லாம் கூடும். சந்தோஷம் வேணுமா, சமாதானம் வேணுமா, இயேசுவிடம் வாருங்களே. ஐயா அம்மா, உங்க வாழ்க்கையில சந்தோஷம் இல்லாம இருக்கீங்களா? சமாதானம் இல்லாம இருக்கீங்களா? ஏசப்பா கிட்ட வாங்க. ஏசப்பா அவர் சொன்னாரு, உலகம் தருகிற பிரகாரமாய் அல்ல, என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன்னு சொல்லியிருக்காரு. இந்த உலகத்தால கொடுக்க முடியாத சமாதானம், சந்தோஷம் நம்ம வாழ்க்கையில இந்த ஏசப்பா தருவாரு. அதுக்காக நீங்க எதையுமே கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. இலவசமா தாராரு. ஆடோ மாடோ கோழியோ உங்க பணமோ பொருளோ ஏசப்பாவுக்கு தேவையில்லை, இலவசமா தாராருமா.
ஐயா ஐயா,
என்னய்யா?
என்னையா சொல்லிட்டு இருக்க?
ஐயா, இயேசு தெய்வம் சமாதானம் தருவாரு, சந்தோஷம் தருவாருன்ட்டு அந்த அங்க இருக்காங்களா ஐயா, அந்த மக்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன்.
இயேசுவா?
ஆமாய்யா.
யார் யா அவரு?
ஐயா என்ன இப்படி கேட்டீங்க?
அவர்தான்யா வானத்தையும் பூமியையும் எல்லா மக்களையும் படைச்ச தெய்வம், உண்மையான தெய்வம்யா.
உண்மையான தெய்வமா?
ஆமாய்யா.
ஐயா, அவர் எங்கேயா இருக்காரு?
ஐயா, அவரு 2000 வருஷத்துக்கு முன்பா நமக்காக இந்த உலகத்துல மனுஷனா வந்து பிறந்தாரியா. ஐயா, நமக்காக கல்வாரி சிலுவையில கடைசி சொட்டு ரத்தம் வர சிந்தி ஜீவனை விட்டு 3வது நாள் உயிரோட வந்துட்டாரு. இப்ப நமக்குள்ளதான் அவர் வாசமா இருக்காருயா.
ஐயா, அவரு சந்தோஷம் நிம்மதி எல்லாம் இலவசமா தராரு ஐயா.
ஆமாய்யா, எதுவுமே கொடுக்க வேண்டிய அவசியம் இல்ல.
எதுவுமே கொடுக்க வேண்டாம் ஐயா, எல்லாம்
வேண்டாய்யா. ஏசப்பா என் இருதயத்துக்குள்ள வாங்கன்னு சொன்னா போதும், சமாதானம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும்யா.
எதுவும் கொடுக்க வேண்டாம் ஐயா.
ஏன்யா இப்படி கேட்கீங்க? ஒண்ணு ஐயா, ஐயோ, எதுக்குயா, எதுக்கு அழுதுங்க? ஏன்யா?
ஐயா, என் வாழ்க்கையில சந்தோஷம் சமாதானம் எதுவுமே இல்லையா, எதுவுமே இல்லையா.
சரி சரியா.
பல பரிகாரம் செஞ்சையா, பல தெய்வங்களை கும்பிட்டையா, கிடைக்கலையா. கடைசியா 10 நாளைக்கு முன்னாடி யாரோ என் காத்துக்குள்ள வந்து உனக்கு சந்தோஷம் சமாதானம் வேணும்னா
10 நாளைக்கு முன்னாடி காத்துக்குள்ள வந்தா
என் கையை வெட்டி காணிக்க கொடுக்க சொல்லுச்சியா.
கைய வெட்டி.
காணிக்க கொடுக்க சொல்லுச்சியா.
ஐயா ஐயா, என்னையா இது? ஐயோ ஐயா, கைய வெட்டிட்டீங்களா?
ஐயா, கையை வெட்டி காணிக்க கொடுத்துட்டய்யா. ஆனாலும்
கைய வெட்டிட்டீங்களா? ஐயா, என்னையா கைய ஏன் வெட்டினீங்க?
என் வாழ்க்கையில சந்தோஷமும் இல்லை, சமாதானமும் இல்லையா ஐயா. ஆனா ஒன்னையா, நீ மட்டும்தான் நல்ல செய்திய ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வந்து சொல்லியிருந்தா நான் என் கையை இழந்திருக்க மாட்டேயா, இழந்திருக்க மாட்டேயா.
என்னையா சொல்றீங்க?
போயா போயா.
10 நாளைக்கு முன்னாடி நான் வந்திருந்தா கைய, அப்போ அவர் கை போனதுக்கு நான் காரணம் இயேசுவே. ஐயோ ஏசப்பா, என் தாமதம் காரணமா, நான் காரணமா? ஐயோ, என்ன மன்னிங்க ஆண்டவரே.
காடுகளில் பல நாடுகளில் என் ஜனம் சிதறுண்டு சாகுவதா?
ஐயோ, என் தாமதமா
காடுகளில் பல நாடுகளில் என் ஜனம் சிதறுண்டு சாகுவதா?
ஏசப்பா.
பாடுபட்டே அதற்காகவுமே தேடுவோர் யாரின் ஆடுகளை பாடுபட்டேன் அதற்காகவுமே தேடுவோர் யாரின் ஆடுகளை அழைக்கிறார் இயேசு. அவரிடம் பேசு, நடத்திடுவார்.